சாப்பிடல, இன்னும் டீ குடிக்கலை. ஃபஸ்ட்டு அம்மா இவங்க வந்து சாப்பாட்டுக்கு என்னை போட்டு டார்ச்சர். இப்போ சாப்பிட்டோன்னே தான் நிம்மதியாக போய் படுத்து தூங்குவாங்க. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக கபடி விளையாண்டுருப்பாங்க, சடுகுடு விளையாண்டுருப்பாங்க, ஓட்டப்பந்தயம் விளையாண்டுருப்பாங்க. அதனால் பிள்ளைங்களுக்கு பசி. நான் வரலையும் கத்தி என்கிட்ட பசி கேட்டாங்க. நான் அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்காம தான் எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட போய் கூட்டிகிட்டு வந்துடுது. கூப்பிட்டுட்டு வந்து என்னை சாப்பாடு போட சொல்லுது. என்னங்க பண்ணுறது? பிள்ளைங்களை விட இது பாசமாக இருக்குங்க. பிள்ளைங்களை மாதிரி நம்மளை வந்து மன உளைச்சலாக ஆக்கலை, மன உளைச்சல் ஆக்கலை, சந்தோஷப்படுத்துதுங்க இதுங்க. பெத்த பிள்ளைங்க மன உளைச்சல் ஆக்குதுங்க. ரொம்ப மனசு வலிக்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயம். எல்லா பிள்ளையும் நம்ம குறை சொல்ல முடியாது. 3 பிள்ளை பெற்றோம்னா அதில் ஒத்த பிள்ளை நம்மளை மன உளைச்சலாக ஆக்கிடுது. ஆனால் இதுங்க நாளாக இருந்தாலும் எனக்கு மன உளைச்சலே கிடையாதுங்க. எனக்கு இதுங்கனால சந்தோஷம் மட்டும்தாங்க இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுறேன். இதுங்க இல்லாட்டி நான்லாம் இருக்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு மன உளைச்சல். இது மூஞ்ச பார்த்தோன்னா கூட எனக்கு கொஞ்சம் ஹாப்பினஸ்ஸாக நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இதுங்களை பார்க்கும்போது, இது சண்டை போடும்போது, இதை கத்திக்கிட்டு வந்து அம்மான்னு கூப்பிடும்போது அந்த மன உளைச்சல் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகிறோம். அதனால் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்களா, மன உளைச்சலில் இருக்கீங்களா, பூனை வளங்கங்களேன். பூனை வளர்த்திங்கன்னா கஷ்டம் தெரிய மாட்டேங்குதுங்க. அந்த டைம் நமக்கு கவலையாக இருந்தாலும் தெரிய மாட்டேங்குது. இந்த பூனைங்களோடையே அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு என்னோடய லைஃபு. சாப்பிடுங்க. இப்படி தாங்க என்னோடய லைஃபு ஓடிக்கிட்டு இருக்கு. பாருங்க, அம்மா அப்படி உட்காந்துக்கிறேன். இந்த மாதிரி தான் என்னோடய லைஃபு போகிறதே. இதுங்க கூட தான். இதுங்க சாப்பிட்றது. சாப்பிடுமா வந்து வாங்க சாப்பிடுங்க. இங்கே வாங்க, அம்மா இங்கே உட்காந்துருக்க, இங்கே வாங்க. இதங்காட்டி நமக்கு என்ன சந்தோஷம் வந்திருக்கு போங்க. மனுஷருக்கு நம்ம செய்கிறது அது புண்ணியம் இல்லாமல் போயிடுதுங்க. என்னம்மா பார்க்குற? சாப்பிடுமா நீ சாப்பிடு. இவ்வளோ பசி. டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இங்கே போம்மா, நீ செல்லை நோண்ட வேணாம், இங்கே போ. சாப்பிடுங்க, போங்க போங்க. அது பட்டுக்குட்டி இருந்தது, எல்சா குட்டி வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவா.